ரெடி, பேசலாமா?
தலைவா, அந்த பக்கம் வாங்க விவேக்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஃபேமிலி படம் ப்ரெஸ் ஷோ இப்பதான் முடிச்சுட்டு ஒவ்வொரு பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் அவங்களோட கருத்தை வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமா அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து அவ்வளோ அழகா எங்கிட்ட சொல்லிட்டு போயிருக்காங்க. எல்லாரும் முகத்திலையும் ஒரு சிரிப்பையும் ஒரு சந்தோஷத்தையும் ஒரு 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 குடும்பத்துல ஒருத்தனா அவங்க இந்த படத்தை பார்த்தது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ ஃபேமிலி படத்துக்கு கிடைத்த முதல் வெற்றி இது. ஸோ ப்ரொடியூசர் சாருக்கும் டைரக்டருக்கும் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்கும் ஸோ ஃபேமிலி டீம் சார்பாக பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நிக்கில் முருகன் அண்ணாக்கு பெரிய நன்றி. இது எப்பயும் போல அழகான ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணதுக்கு thank you so much. கண்டிப்பாக ஃபேமிலி படம் அப்படிங்கிற டைட்டிலுக்கு பொருத்தமாக ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிற கதாபாத்திரங்கள் தங்களோட வாழ்க்கையில எந்த தொழில் பண்ணாலும் இல்லை எந்த ஒரு ஒரு குடும்பம் ஒருத்தருக்கோ இல்லை அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முயற்சியை மேற்கொள்ளும் போது எந்தெந்த மாதிரியான யதார்த்தமான பிரச்சனைகள் வரும், அந்த யதார்த்த பிரச்சனைக்குள்ள இருக்கிற மனப்போராட்டம் என்ன, அது சக்சஸ் ஆகுதா இல்லையா, இந்த சக்சஸ் ஆகுற வரைக்கும் அந்த குடும்பம் எந்த அளவுக்கு வந்து ஒரு மனிதனை தாங்கி பிடிக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஃபேமிலி படத்துல சொல்லியிருக்கோம். அதனாலேயே இது கண்டிப்பா எல்லா குடும்பத்திலையும் ஒரு கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு ஒரு எமோஷனா இருக்கும்னு நாங்க ரொம்ப ஆழமா நம்புறோம். அதுதான் இன்னைக்கு பிரசன்ட் மீடியா நண்பர்கள் வந்து சொன்ன கருத்துலையும் இருந்தது. ஸோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வந்து உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இன்னைக்கு இந்த ஃபேமிலி படத்தை பார்த்து நல்ல ஒரு விமர்சனத்தை இன்னைக்கு ஈவினிங்லேருந்து நீங்க சொல்ல போற அந்த விமர்சனத்துல இருந்து எங்களுக்கு வர வாரத்துக்கான ஒரு பெரிய தொடக்கம் இருக்கும். அதுக்கு மீடியா நண்பர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நன்றி.
மைக் மைக் ஐயா. ப்ரெஸ் நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த நாளுக்காக தான் நாங்கெல்லாம் உழைக்கிறது. நீங்கள் வந்து ஒரு ஒருத்தரும் வந்து கட்டி பிடிச்சி படம் ரொம்ப நல்லா இருக்கு, ஒரு ஃபேமிலி படம்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு போகிறது வந்து ரொம்ப ரொம்ப ஆறுதலாக இருக்குது. Thanks to my producer Balaji sir, thanks to my director Selva for giving me this opportunity, thanks for the entire team, thanks to all the ADs. Nikhil sir ரொம்ப நன்றி, இந்த மாதிரி ரொம்ப அழகாக ப்ரெஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. நீங்கள் எழுத போகிற இந்த ரிவ்யூஸில் தான் எங்களோட ஃப்யூச்சர் எல்லாமே. Thank you.
Sita, நீங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன தெரியுதா? கீழே இருக்கேன். ஓகே, இந்த ஃபேமிலி படம் பார்த்து எல்லாரும் நான் பண்ண கேரக்டர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அது கேட்கறதுக்கே படம் 100 நாள் ஓடின மாதிரி ஒரு ஃபீல் இப்போவே இருக்கு எங்களுக்கு. ஃபேமிலி படம் வந்து நீங்கள் எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கணுன்றது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், எல்லாரும் ரசிப்பீங்க. ஒவ்வொரு ஃபேமிலிலையும் இருக்கிற, விவேக் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஃபேமிலியில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ், ஒரு ஃபேமிலி ஒரு அப்பா அம்மா நினச்சா அது எப்படி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொண்டு வரலாம், கூட பிறப்புங்க எல்லாருமே ஒரு ஒற்றுமையாக ஒரு சக்ஸஸ்க்கு ஒரு ஃபேமிலி எப்படி கை கொடுக்க முடியுங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் இந்த படம். எல்லாரும் இந்த படத்தை பார்த்து எங்களை வெற்றி பெற செய்யணும்னு ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். நீங்க எல்லாரும் ரசிப்பீங்க. Thank you so much. I thank my director and producer and production. எல்லாரும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. Thank you so much. Thank you all. Thank you. Wish you all the best.
அனைவருக்கும் வணக்கம். இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி பண்ண படம். அதாவது ஏதாவது ஒரு மெசேஜ் சொல்லணுன்றதுனால சொல்கிறது. சண்டை இல்லாமல், ரத்தம் இல்லாமல், சத்தம் இல்லாமல் ஒரு திரைப்படம் இது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் சொசைட்டியில் அப்பாவும் அம்மாவும் தாங்க என்ன நினச்சாங்களோ அதையே குழந்தைங்க வரணும், டாக்டர் ஆகு, இன்ஜினியர் ஆகு, கலெக்டர் ஆகு, இப்படி அவங்கள போட்டு ப்ரெஷர் பண்ணாமல் குழந்தைங்க என்ன கனவு காணுதோ அதுக்கு ஒட்டு மொத்த ஃபேமிலியும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி வெற்றி அடைகிற மாதிரி ஒரு படம் டைரக்டர் பண்ணியிருக்காரு. எல்லாத்த விட உங்களோட ஆசீர்வாதம் தான் முக்கியம். அது கிடைக்கும்ன்ற நம்பிக்கையில் உங்களை வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம். என்னோட டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் சக நடிகர்களுக்கும் என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி. ஏங்க, இந்த என் படத்தை பற்றி நானே விமர்சனம் பண்ணேன் எப்படி சார்? சார் எல்லாம் நல்ல அற்புதமாக ஒரு நல்ல டீம் சார் இது. ஆக்சுவலாக நான் சொல்லணும்னு பார்த்தேன்னா, ஜென்ரலாகவே நான் திரைப்படத்தில் அதிகமாக வர்றது கிடையாது. கதை கேட்டு நல்லா பிடிச்சிருந்தா வருவேன், அவ்வளோதான். இது துணிவுக்கு அப்புறம் நிறைய பேர் என்னை கேட்டாங்க. நான் என்னுடைய களம் வேறு, பேச்சுத்துறை. அதனால் இதில் டைரக்டர் சார் சொன்ன கதை பிடிச்சிருந்தது, அதனால் வந்தேன். சினிமா உண்மையிலேயே பெரிய விஷயம் சார். நீங்கள் 24 டிபார்ட்மெண்ட்டு, ஒரு டீம் ஒர்க்குன்னு ஒன்று உங்களுக்கு அர்த்தம் தெரியணும்னா அது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் தான் உண்மையான டீம் ஒர்க்கு. சாதாரணமாக ஒரு ஆஃபீஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா மேனேஜர் சொன்னால் அசிஸ்டன்ட் மேனேஜர் கேட்க மாட்டான். அவன் ஒன்று சொன்னால் இது சரி வராது சார், நான் எடுத்த உடனே. ஜெனரல் மேனேஜர் சொன்னால் மேனேஜர் கேட்க மாட்டான். ஆனால் சினிமாவில் அப்படி இல்லை சார். அந்த சூப்பர்வைசர் என்ன சொல்கிறாரோ எஸ், அவ்வளோதான், அதை பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது ஒரு பெரிய டீம் ஒர்க்கு, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. ஆனால் அதை வாழ வைக்கிறதெல்லாம் நீங்கள் தான் வாழ வைப்பீங்கன்ற நம்பிக்கையோட. உங்களுக்கு புரிஞ்சா சரி, டைரக்டருக்கு புரியல, அவ்வளோதான். நல்லா இருக்கு சார். வணக்கம் சார். நன்றி சார்.
செல்வா, ஸ்ரீஜா,
எல்லாருக்கும் வணக்கம். இதுதான் தமிழ்ல டெபியூவா ஹீரோயினா இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் படம். ஸோ ஃபர்ஸ்ட் படம் இவ்வளோ அழகான ஒரு கதையில எனக்கு கிடச்சிருக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்கள் ஃபேமிலியில் உங்கள் பையனோ உங்கள் அண்ணாவோ உங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒரு படம் எடுத்தால் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணணும் இந்த படத்துக்கும். அதுக்காக தான் இந்த படம் ஃபேமிலி படம்னு வச்சதுக்கு டைட்டிலும் உங்களுக்கு இப்போ ரீசன் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எல்லாரோட சீக்வன்ஸும் கரெக்ட் மீட்டரில் இருக்குன்னா அதுக்கான காரணம் எங்கள் டைரக்டர் தான். அண்ட் இந்த படம் இன்னைக்கு உங்களுக்கு வந்து ரீச் ஆயிருக்குன்னா அதுக்கு காரணம் எங்கள் producer. So I would like to thank everyone. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ஜனனி. எல்லாரும் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னது ரொம்ப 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 ஹாப்பியா இருந்தது. உண்மையாவே இது வந்து ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் தான். ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு கொஞ்சம் ஸ்க்ரீன்ல வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருந்தது. இந்த வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு நன்றி. Selva sir, then producer sir, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு 3-4 இயர்ஸ் பிஃபோர் நானும் அங்கே நின்றுருக்கேன். அப்போ இங்கே வந்து நிற்கும் போது, இங்கே வந்து நிற்கிறவங்கள பார்க்கும்போது ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து நிற்கிறவங்க எவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டு இங்கே வந்து நிற்கிறாங்க, எவ்வளோ டிஃபிகல்ட்டிஸ்க்கு அப்புறம் இங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்றது இன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சிருக்கு. ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படுது. Thank you so much.
Priyanka.
Hi, என் பேர் பிரியங்கா. விவேக் சாருக்கு கேட்குதா? விவேக் சாருக்கு பேரா பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி வந்து thanks to my director and my producer. இது என்னுடைய debut movie. Very first time ஒரு பெரிய ஸ்க்ரீனில், எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும், பெரிய ஸ்க்ரீனில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னோட கனவு இந்த படத்தில் நிறைவேறிருக்கு. அண்ட் யூஸ்வலாக எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், ஃபேமிலியில் யாரோ ஒருத்தங்க சப்போர்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதான் நீங்கள் திரையில பார்த்துருப்பீங்க. அதே தான் நானும் உங்ககிட்ட கேட்குறேன். ஸோ இந்த படத்துக்கு நீங்கள் எல்லாருமே உங்கள் எழுத்து மூலமாகவும் கேமரா மூலமாகவும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
வந்திருக்க பிரசன்ட் மீடியாவுக்கு நன்றி. நான் யாருன்னா ஜோ படத்தில் கோச்சாரியான்னு கதாபாத்திரம் பண்ணேன், கவின். ஸோ இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட்டு thanks வந்து டைரக்டருக்கு சொல்லணும். என் மேலே ஒரு நம்பிக்கை வச்சு அவர் வந்து இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அதை நான் கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். Thank you so much எல்லாத்துக்கும்.
பிரசன்ட் மீடியாஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது என்னோட முதல் படம். இந்த படத்தோட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்த ப்ரொடியூசருக்கும் டேரக்டருக்கும் நான் ரொம்ப thanks பண்ணுறேன். புதுமுகமாக இருந்தாலும் என் கூட நல்லா கோஆர்டினேட் பண்ணி எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண என்னோட கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் நான் thanks பண்ணிக்கிறேன். ஹோப் படத்தை பார்த்துட்டு எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு நல்ல ஃபீட்பேக் கொடுத்தீங்க. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சிம்பிளான ஒரு படம், எல்லாருக்கும் ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். உங்கள் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிருக்கும்னு நம்புகிறோம். உங்களுக்கு இந்த படத்தில் என்னெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு தோணுச்சோ அதை எழுதுங்க. இதில் என்னென்ன குறைகள் இருக்கோ அதை சொல்லுங்கள். அதை நான் அடுத்த படத்தில் கண்டிப்பாக நான் சார்ட் அவுட் பண்ணிக்கிறேன். Thank you.
கோ ப்ரொடியூசர் வந்திருக்காங்க. படத்துல வரும் இல்லையா சீக்வன்ஸ்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை சார்.
சார் பிரச்சனை எல்லாம் ஒண்ணும் இல்லை சார். இன்னைக்கு தானே பிரஸ் ஷோவே போட்டிருக்கோம், அதுக்குள்ள எப்படி பிரச்சனை?
அப்படியே இல்லை sir.
Hello hello.
Thank you thank you sir. Sir தலை கூட முதல்ல சார் கூட வந்திருக்கோம் சார். அதுலயே சொல்ற மாதிரி தான் சார், கூட வந்திருக்கோம் சார். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you all, thank you all.
Thank you sir.
Press show கொடுத்துருக்கோம். அவங்களுடைய ஆதரவு முழுசாக எங்களுக்கு வேண்டும். நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
இல்ல உதய் கார்த்திக் பத்தி நான் சொல்லிடுறேன். இந்த கேள்விக்கு நான் வேணா பதில் சொல்லலாம். என்கிட்ட வந்து அந்த மாதிரி கேள்வி பத்தி எப்படி இருக்குன்னு sir. End of the day money is always ultimate இல்ல சார், அதனால தான்.
ரொம்ப thank you sir. உங்கள் எல்லாருக்குமே இந்த படம் பார்க்க வந்ததுக்கும் ரொம்ப thank you. இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thank you. Nikhil அண்ணனுக்கும் இந்த டைமில் நான் thanks சொல்லிக்கிறேன்.
இதுல நீங்க வந்து டைலாக் ரைட்டர் யாரு இந்த படத்துக்கு?
நான்
எல்லாமே பர்சனல். இதுக்கு முன்னாடி இதுல ஒரு படம் இஷ்யூ ஒன்று வந்ததுல, ஒரிஜினலாக உங்களுக்கு நடந்ததா?
இல்லை சார், அது எனக்கு ஒரிஜினலாக நடக்கும்
இல்ல, வெளியில ஒரு டாக் போயிடுச்சு. நீங்க ஏற்கனவே ஒரு
இல்லை சார், அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கலை சார். இல்லை சார், இல்லை இல்லை சார்.
அந்த மாதிரி எதுவும் கிடையாது. ஏன்னா சரத்குமாரையும் அந்த ஜிம்ல காமிக்கிறீங்க.
இப்போ பார்த்தோன்னா என்னுடைய பிரதர்ஸ் தான் வந்து உண்மையிலேயே இந்த படத்துடைய ப்ரொடியூசர்ஸ். எனக்கும் 2 பிரதர்ஸ் இருக்காங்க, நாங்கள் 3 பேர் தான். ஸோ அந்த தேவி தியேட்டரில் முட்டை தோசை காசு இல்லாமலாம் கூட நாங்கள் இருந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு ரியல் லைஃப்பில் எங்களுக்கு ஒரு படம் பண்ணணும்னு ஒரு ஆசை. அந்த பேஷனை எப்படி கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் நம்ம என்டர்டெயின்மெண்ட்டாகவும் சொல்லலாம் அப்படி நாங்கள் டிசைட் பண்ணி பண்ண கதை தான் சார் இது.
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நீங்க இங்க தான் இருந்தீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ அங்க போயிட்டீங்க. சரிங்களா? இப்போ எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
இல்லை சார், எனக்கு வந்து ஒரு மாதிரி வியப்பாக தான் இருக்குது. ஏன்னா நான் பார்த்த முகங்கள் எல்லாருமே அப்படியே இருக்காங்க. அவங்க கிட்டலாம் நான் போய் பேசும்போது ஏ உனக்கா உன்னுடையதாடா உன்னுடையதான்னு சொல்லும்போது அவங்களது மாதிரி அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ கூட வந்து பேசும்போது எனக்கு அதெல்லாம் கேட்கும்போது ஒரு மாதிரி எமோஷ்னல் மூமெண்ட்டாக தான் இருக்குது இது ஆக்சுவலி.
சரத்குமார் உங்களுக்கு அவ்வளவு பிடிக்குமா? எல்லா டைலாக் ஃபுல்லா சரத்குமார் சரத்குமார் பெரியாங்க சரத்குமார்
இல்லை லைக் இப்போது ஃபேமிலி படம்னாலே நம்ம ஃபஸ்ட் எடுத்தோடனே சமுத்திரம் போகலாம், சூரியவம்சம் போகலாம், நாட்டாமை போகலாம், நட்புக்காக போகலாம். ஸோ அவருடைய ஃபேமிலி ட்ராமாஸ் நம்ம இப்போ வரைக்கும் சன் டிவிலையும் கேடிவிலையும் பார்த்து வளர்ந்துருக்கோம் இல்லையா? ஸோ இந்த படத்துக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தா எங்களுக்கு சரத்குமார் சாருன்னு தோணுச்சு. அதனால நாங்கள் அவரை
இன்னொரு ப்ராப்பரான ஆடியோ காமிச்சீங்க. தலை படத்தை வந்து ரங்கான்னு வச்சிருக்கீங்க, ரஜினி படத்தை டைட்டில். என்ன காரணம்?
இல்லை சார், ரங்கா த இல்லை சார், நீங்கள் அந்த போஸ்டர் ரங்கா த கேங்ஸ்டர்னு வச்சிருப்போம் சார்.
முக்காசுமே போட்டிருக்காரு.
கொஞ்சம் பில்லாலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம் நாங்கள்.
இல்ல என்னன்னா நாங்க இதெல்லாம் கண்டுபிடிக்க கூடாதுன்னு தான் வைக்கிறோம். ஆனா எப்படியாவது கண்டுபிடிச்சு கேட்கறதுக்குன்னு நம்ம நண்பர்கள் எப்பவுமே இருப்பாங்களே. Thank you sir.
யாராவது கோ ப்ரொடியூசரா வரேன்னு அந்த கதையை கேட்டு சொன்னாங்க.
அதான்.
பார்க்குறப்ப அதே மாதிரி எல்லாரும் அண்ணன் தம்பிங்க அந்த சாயல் எல்லாம் ஃபேமிலி மொத்தமும் ஒரே தாத்தாவிலேருந்து எல்லாம் கரெக்டாக கேரக்டரேஷன் பண்ணிருக்காங்க.
நல்ல செலெக்ஷன்.
தூரத்து சொந்தம் தான் சார்.
இல்ல, அது கரெக்ட். இந்த படத்துல தாத்தாவிலேருந்து எல்லாருக்கும் ஒரு சாயல்.
ஆமாங்க சார், ஆமாம், கண்டிப்பாக சார்.
எப்படி உங்க தாத்தா ரொம்ப
அதுதான் அமைஞ்சிருக்கு எங்களுக்கு.
எங்களுக்கு தாத்தா கேரக்டர் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு போய் சொல்லும்போது அவர் பிடிக்கலன்னா நான் மூஞ்சிக்கு நேராக சொல்லிடுவேன் பரவாயில்லையான்னாரு. ஸோ கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே ஒரு இக்கு வச்சதுனால கொஞ்சம் பயத்தோட தான் கதை சொன்னேன். பட் சொன்னதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சரி ஓகே எப்போ ஷூட்டிங்னு சொல்லுங்கள் நான் வந்துடுறேன், அது மட்டும் தான் அவர் சொன்னார்.
அப்ப உங்க கல்யாணமும் ஸ்டேஷன்ல தான் நடக்குமோ?
டைரக்டர், உங்க தாத்தா ஒரிஜினல், உங்க தாத்தா பூசம் பிடிச்சவரா?
ஓ
ரொம்ப பூசம் பிடிச்சவரா?
டைரக்டர், உங்க கல்யாணமும் ஸ்டேஷன்ல தான் நடக்குமோ? இல்ல பொண்ணு வாங்கிட்டு நகையை வாங்கிப்பீங்களோ?
இல்லை இல்லை, அதாவது அதுக்காக எல்லாமே அப்படியே நம்ம நடக்க முடியாதுல்ல. சிலதெல்லாம் வந்து சினிமேட்டிக்காக நம்ம அப்படி இப்படி கொஞ்சம் மாற்றுறது.
நாளைக்கு வந்து புஷ்பா 2 ரிலீஸ் சார், எப்படி நீங்க ஹேண்டில் பண்ண போறீங்க? ஏன்னா இது வந்து முதல் காமெடியா போயிடுச்சு. புஷ்பா 2 ரிலீஸ், ஏன்னா உலகமே எதிர்பார்த்த படம் இது. இப்போ வந்து உங்க படம் வந்து ரிலீஸ் பண்ண போறீங்க, படம் நல்லாவும் இருக்கு, எப்படி வந்து ஹேண்டில் பண்ண போறீங்க?
இல்லை சார், இது வந்து புஷ்பா 2க்கு மேக்ஸிமம் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும், ஃபேமிலி படத்துக்கு ஒரு மினிமம் ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும். அந்த ஸ்க்ரீன்ஸில் மக்கள் ஆதரவும் உங்கள் ஆதரவும் இருந்தால் அதில் எங்களுக்கு கண்டினியூ ஆனாலே போதுன்ற ஒரு மனநிலை தான்.
அஜித் படம் மாதிரி நீங்க சொல்றீங்க, உள்ள படத்துல இருக்க மாதிரி சொல்றீங்க. படம் பாருங்க, இங்க வந்து பாருங்க.
கண்டிப்பாக
இப்போ எல்லாருமே ரெடியா இருப்பீங்க, ஷோ முடியறதுக்கு போன்ல ரெடியா இருப்பீங்க, என்னடா ரெஸ்பான்ஸ் கேட்டு கிளைமாக்ஸ் மாதிரியே.
கண்டிப்பாக.
எல்லாம் உங்க கையில தான் இருக்கு.
ஆமா.
இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் வந்து ஒரு ஓப்பன் கிளைமேக்ஸ் சார்.
நாங்க உங்களை தான் நம்புறோம்.
இது வந்து இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் என்னன்னா, இந்த படத்துக்கு நிஜத்தில் என்ன கிளைமேக்ஸோ அதுதான் அந்த படத்துடைய கிளைமேக்ஸ்.
இல்ல, இதுல நிறைய எமோஷன்லாம் காமிச்சீங்க. ஏன்னா ஒரிஜினல் அனுபவப்பட்டீங்களா? ஏன்னா நல்ல நிறைய இடங்கள் எமோஷனல் எனக்கே தெரிஞ்சுது.
ஓகே.
உண்மையிலுமே அனுபவப்பட்ட மாதிரி இருந்துச்சு.
இல்லை சார், லைக் என்னோட இதுன்ட்டு இல்லை சார், லைக் எனி பேஷனை நோக்கி போகிற எல்லாருக்குமே ஒரு எமோஷன் இருக்குது.
இந்த டைலாக் வந்து கரெக்டா வச்சிருக்கீங்க.
Okay, thank you.
சினிமாவில் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்ற டைலாக் சூப்பரா வச்சிருக்கீங்க. அவ்வளோ இதுவாக வைக்க முடியாது.
Okay,
அதனால தான் கேட்டேன், டைலாக் ரைட்டர்லாம் யாரு என்னன்னு கேட்டேன். ஏன்னா அவ்வளோ கரெக்டாக வச்சிருக்கீங்க.
thank you sir, thank you.
பிரச்சனை பண்ணணும்னு நினைக்கிறவங்க மீறி இது இங்க பிரச்சனை பண்ணா வேற மாதிரி போகும்னு சொல்லியிருக்கீங்களே, அதெல்லாம் கரெக்டாக இருக்கு. அதனால தான் டைலாக் எப்படி வச்சீங்க, எப்படி அனுபவப்பட்டீங்களான்னு கேட்டேன்.
இல்லை சார், அது அப்படியே எழுதுனது தான் sir.
நல்லா
படத்துல
Thank you sir.
எல்லாம் செலெக்ஷன்லாம் சூப்பரா இருக்கு.
சொல்ல முடியும், இங்க சொல்ல முடியல. படத்துல சொல்லிடலாம், இங்க சொல்ல முடியல.
ஆமாம்,
இவரு சத்தன்னா வந்து செம்மையா பேசுவாங்க.
ஓகே.
அவருடைய ஒவ்வொரு டைலாக்கும் வேற லெவலு.
நன்றி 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 நன்றி.
அண்ணன்றதை கரெக்டா காமிச்சிருக்காரு. அவர் ரெண்டாவது அண்ணனும் செம்மையா பண்ணிருக்காரு. இன்னொன்னு, ஒரு மியூசிக் டைரக்டர் கூட்டு போவாங்க, யாரும் தியாகராஜா வச்சு பண்ணீங்களா?
இல்லை சார்.
இல்ல சார், இப்போ இல்ல இப்போ என்னன்னா எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணலாம்.
அவர் பேர் தான் வருது.
எந்த டேக் லைன்ல இப்ப நெகட்டிவா போவோம் பாசிட்டிவா போவோம்னு எங்களுக்கு தெரியும்.
நல்லா வச்சிருக்கீங்க. அவங்க வந்த பொசிஷன் வந்து கரெக்டா இருக்கு.
இல்ல யதார்த்தமா எல்லாருமே டெய்லியுமே நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபன்னுனா கிண்டல் பண்ணாதானே ஃபன்னு கிடைக்கும். அது வந்து நீங்க எப்படி வேணா வச்சுக்கலாம்.